இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி தான் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். சின்னதாக ஒரு நாலு துண்டு இஞ்சி நறுக்குனது, ஒரு 6லேருந்து 7 அளவு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கணும். ஒரு 5 வெங்காயம் அதையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, 5 தக்காளி அதையும் நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு, கொத்தமல்லி தழை ஒரு கையளவு எடுத்து அதையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி போட்டு நல்லா வதக்கிட்டு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். வறுத்தெடுத்துட்டு காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கணும். பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்தெடுத்துக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் அலசி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை அதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டணும். வதக்கி விட்ட வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளித்து எடுத்து தோசை, இட்லி இந்த மாதிரி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.